ஈரானுக்குப் பிறகு சிரியா இப்போது இஸ்ரேலின் இலக்காக உள்ளது. புதன்கிழமை இஸ்ரேல் தலைநகரை தாக்கியது. டமாஸ்கஸில் உள்ள மிகவும் பாதுகாப்பான இரண்டு கட்டிடங்களை குறிவைத்தது. அவற்றில் ஒன்று இராணுவ தலைமையகம், மற்றொன்று பாதுகாப்பு அமைச்சகம். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இதை உறுதிப்படுத்தி, இந்த தாக்குதல் ஒரு எச்சரிக்கை என்று கூறியது. சிரியாவில் உள்ள ட்ரூஸ் சமூகத்தின் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாக நம்பப்படுகிறது. ஒரு நாள் முன்பு, சிரிய இராணுவத்துடனான மோதல்களில் சுமார் நூறு ட்ரூஸ் மக்கள் கொல்லப்பட்டனர். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஒரு முழுமையான போரை நடத்தி வருகிறது. நிச்சயமாக ஈரான் அதன் மையத்தில் உள்ளது. ஆனால் லெபனான், ஏமன் மற்றும் சிரியாவும் தொடர்ந்து இஸ்ரேலை அச்சுறுத்தி வருகின்றன. இஸ்ரேல் ஈரானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து ஏமன், லெபனான் மற்றும் இப்போது சிரியாவில் எதிர்வினையாற்றி வருகிறது. கடந்த வாரம் தான், லெபனானில் உள்ள ஹெஸ்பொல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் இரண்டாயிரம் க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை தொடங்கியது. காசா பகுதியில் அதன் குண்டுவீச்சு தொடர்கிறது. ஏமனிலும் இப்போது சிரியாவிலும் ஹவுத்திகளை தாக்குவதன் மூலம், இஸ்ரேல் எந்த சூழ்நிலைக்கும் தயாராக இருப்பதை காட்டியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவ செய்தித் தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹாகர் சமீபத்தில் நாங்கள் நிறுத்த மாட்டோம், அடுத்த கட்டத்திற்கான திட்டங்களை தயாரித்துள்ளோம் என்று கூறினார். முன்னதாக, இஸ்ரேல் ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கும் என்றும், தன்னிடம் ஆயுதங்களுக்கு பற்றாக்குறை இல்லை என்றும் கூறியது. உண்மையில், இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து தொடர்ந்து உதவி பெறுகிறது. கடந்த சில ஆண்டுகளில், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் பீரங்கிகளை அனுப்பியுள்ளது. டெல் அவிவை தளமாகக் கொண்ட தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் இராணுவ தொழில்நுட்ப நிபுணர் யெஹோஸ்வா கலிஸ்கி, மத்திய கிழக்கில் ஆயுதங்களுக்கு பற்றாக்குறை இருக்க முடியாது என்று கூறியதாக நியூயார்க் டைம்ஸ் மேற்கோளிட்டுள்ளது. இங்கு வலுவாக இருக்க வேண்டியிருப்பதால், இங்குள்ள நாடுகள் தங்களுக்கு ஆயுதங்கள் தேவை என்பதை அறிந்திருக்கின்றன. எந்த எதிரியையும் அழிக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது. ஐடிஎஃப் படி, அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல், ஹெஸ்பொல்லா அவர்கள் மீது ஒன்பதாயிரத்து முன்னூறு ராக்கெட்டுகளை வீசி நாற்பத்தொன்பது பேரை கொன்றது. இருப்பினும், இந்த ஏவுகணைகளில் எழுபத்தைந்து சதவீதம் இஸ்ரேலின் இரும்பு குழியால் நிறுத்தப்பட்டுள்ளதாக யெஹோஸ்வா கலிஸ்கி கூறுகிறார். ஹெஸ்பொல்லாவிடம் சுமார் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். ஆனால் இஸ்ரேல் அதற்கு குறைவில்லை. வாஷிங்டனை தளமாகக் கொண்ட மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகளுக்கான மையத்தின் ஏவுகணை பாதுகாப்பு நிபுணர் டாம் கராகோ, இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு ஆயுதக் களஞ்சியத்தில் ஈரானிய ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய பல ஏவுகணைகள் உள்ளன என்று கூறினார்.